Welcome to TSS studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி உண்மையிலேயே நடந்த ஒரு நிகழ்ச்சி. ஒரு வீட்டு உரிமையாளர் காந்திபுரம் பக்கத்தில் ராம்நகர் போஸ்டில் வரக்கூடிய பேரநாயுடு லே அவுட் என்ற இடத்துல ஒரு லைன் வீடு, அதனுடைய உரிமையாளர் திருவாளர் சேது மாதவன், அவருடைய மனைவி திருமதி பத்மாவதி. சரிங்களா? அவங்க வீட்டில் ஒரு டெனண்ட் ஒரு 87லேருந்து 92 வரைக்கும் சுமார் ஒரு 5-6 வருஷங்கள் அங்கே குடியிருந்தார். அவர் யாரும் இல்லைங்க, அடியன் தான். அங்கிருந்து சொந்த வீடு கட்டி கொண்டு வெளியிலே சென்று இத்தனை ஆண்டுகள் கழித்து, கிட்டத்தட்ட 37 ஆண்டுகள் கழித்து அவரை பற்றி நம்ம இன்றைக்கி ஏன் பேசுகிறோம் அப்படின்னா, அந்த நட்பு இது வரைக்கும் தொடர்ந்து இருக்குது. ஒரு வீட்டு ஓனருக்கும் குடியிருக்கவருக்கும் நட்பு வெகு அபூர்வம். பல பிரச்சனைகள் வரலாம். எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஒரு அப்பா அம்மா சொந்த வீட்டில் நாம் இருக்க மாதிரி அந்த வாடகை வீட்டில் நாங்கள் இருந்தோம். சமீபத்தில் காலமாயிட்டார். அதாவது 23ஆம் தேதி அவருடைய 16ஆம் நாள் நினைவு நாள். அதுக்காக நான் போயிருந்தேன். அப்போது இத்தனை வருஷம் ஒரு ஹவுஸ் ஓனர் நமக்கு அவ்வளோ அனுசரணையாக இருந்தார் அப்படிங்கிறதுனால, நம்ம கையில் ஒரு சேனலும் இருக்கிறதுனால அவரை பற்றிய சில வார்த்தைகளை நான் சொல்லணும்னு கடமைப்பட்டிருக்கேன். என்னுடைய ஆசையும் கூட. நான் சொல்கிறத விட நீங்களே பாருங்களேன்.
சாதாரண பணியில் சேர்ந்து உச்சம் தொட்டவர். வீடு, அலுவலகம், கோவில் எங்கு சென்றாலும் மிக நல்ல பெயர்.
நமசிவாய. ഇവിടുത്തെ കാർന്നവർ, അദ്ദേഹം എനിക്ക് വളരെയധികം അടുപ്പം തോന്നിയിട്ടുള്ളൊരു കാര്യം, അദ്ദേഹം അയ്യപ്പസ്വാമിയുടെ കറകളഞ്ഞ ഒരു ഭക്തനാണ്. അതുപോലെ തന്നെ ഞാൻ എല്ലാവരുടെയും, എനിക്ക് എന്നെക്കാട്ടും പ്രായമുള്ള എല്ലാവരുടെ കാൽക്കലും പോയി നമസ്കരിക്കാറില്ല. എനിക്ക് അദ്ദേഹത്തെ കാണുമ്പോൾ അദ്ദേഹത്തെ കാൽക്കൽ നമസ്കരിക്കാൻ തോന്നാറുണ്ട്. ഞാനത് സ്ഥിരമായിട്ട് ചെയ്തു വരുന്നുണ്ട്. കാരണം കറകളഞ്ഞൊരു ഭക്തനാണ്, നിഷ്കളങ്കതയുള്ള ഒരു മനുഷ്യനാണ്. മനസ്സിൽ ഒരു കാപട്യമോ കളവോ അല്ലെങ്കിൽ വേറെ ഒരു മറ്റൊന്നും തന്നെ ഇല്ലാത്ത നിഷ്കളങ്കനായുള്ളൊരു മനുഷ്യനാണ്. ഈശ്വരഭക്തിയുള്ള ഒരാളാണ്. മറ്റൊരു ചിന്തയും അദ്ദേഹത്തിൻ്റെ കയ്യിലില്ല. അദ്ദേഹത്തിന് അതുകൊണ്ട് തന്നെ എനിക്ക് അദ്ദേഹത്തിനോട് വല്ലാത്തൊരു താല്പര്യം തോന്നിയിട്ടുണ്ട്. അദ്ദേഹത്തെ കെട്ടിപ്പിടിച്ച് നമസ്കരിച്ചിട്ടേ ഞാൻ ഇവിടെ നിന്ന് പോകാറുള്ളൂ. അദ്ദേഹത്തിൻ്റെ വേർപാട് എനിക്ക് വളരെയധികം വേദന ഉണ്ടാക്കുന്നതാണ്. ഇനി ഞാൻ ഇങ്ങോട്ട് വരണമെന്ന് കൂടി ഞാൻ ചിന്തിച്ചു പോകണം. വയസ്സായ ഒരു അമ്മയുണ്ട്, അമ്മയെ കാണാൻ വരണം, വരണ്ടെന്നല്ല, പക്ഷേ അദ്ദേഹം ഇല്ലാത്തൊരു വീട്ടിലേക്ക് ഞാൻ ഇനി വരേണ്ട കാര്യം എനിക്കൊരു ആലോചിക്കാൻ കൂടി വിഷമമുണ്ട്. ഇന്ന് ഊണ് കഴിക്കുമ്പോൾ തന്നെ എനിക്ക് അദ്ദേഹത്തിൻ്റെ മനസ്സും അദ്ദേഹത്തിൻ്റെ ഒരു ഫോട്ടോ ഞാൻ ഇവിടെ പ്രതീക്ഷിച്ചു. ഫോട്ടോ വെച്ചിട്ടില്ല, വെക്കാൻ പോകുന്നുണ്ട് അവർ.
ഉണ്ടെങ്കിൽ അദ്ദേഹത്തിന് കൂടി നമസ്കരിക്കണമെന്നൊരു ആഗ്രഹം ഉണ്ടായിരുന്നു. എന്തായാലും എൻ്റെ കാലം ഞാൻ അദ്ദേഹം എൻ്റെ മനസ്സിൽ മെലിഞ്ഞ ശരീരമുള്ള അയ്യപ്പ സ്വാമിയുടെ ഭക്തനെ എനിക്ക് എന്നും ഇഷ്ടമാണ്. അദ്ദേഹത്തിൻ്റെ ആത്മശാന്തിക്കായി ഞാൻ പ്രാർത്ഥിക്കണം. ഇനിയൊരു ജന്മം ഉണ്ടെങ്കിൽ അദ്ദേഹത്തിന് ഇനി കാണാനോ എല്ലാ അവസരം ഉണ്ടാവട്ടെ എന്ന് പ്രാർത്ഥിക്കുന്നു. നമസ്കാരം.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கோபிநாதன். மறைந்த sethumadhavan நாயரோட மூத்த மாப்பிள்ளை. மூத்த மாப்பிள்ளை அப்படிங்கிறத விட என்னை மகனாக தான் அவரை ட்ரீட் பண்ணிட்டு இருந்தார் இவ்வளோ நாளும், இவ்வளோ வருஷமாகவும் சொல்லலாம். நான் அவருக்கு மருமகனாக ரொம்ப பெருமைப்படுறேன். நான் இன்றைக்கி அவர் இல்லைங்கிற ஒரு வருத்தத்தை தவிர வேறு என்னத்தை திங்க் பண்ணுறேன்னு எனக்கு தெரியல. கல்யாணம் ஆகி எனக்கு கிட்டத்தட்ட இப்போ 40 வருஷம் ஆச்சு. பையனுக்கு இப்போ ஒரு 38 39 வயசாச்சு. பையன் பிறந்தபோது கூட அவனுக்கு என்ன பேர் வைக்கிறதுங்கிறத யோசனையில் இருந்தோம் நானும் என் மிஸ்ஸஸும். அந்த டைமில் பேர் வச்சதே அவர் தான். இந்த மாதிரி எத்தனையோ நல்ல காரியங்கள்லாம் அவர் பண்ணியிருக்காரு. அவரை பற்றி நினைக்கிற போது எனக்கு வார்த்தைகளே இல்லை அவரை பற்றி சொல்கிறதுக்கு. அந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷன் இன்றைக்கி அவர் இல்லை. இருந்தாலும் அவரோட பிளெஸ்ஸிங்ஸு எல்லாருக்கும் இருக்குது. இதை விட வேறு ஒன்றும் எனக்கு சொல்ல தெரியல. கடைசியாக அவரோட ஆத்மா சாந்தி அடையணும், அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாருக்கும் கிடைக்கணும்னுட்டு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
வணக்கம் எல்லாருக்கும். என் பேர் சொர்ணகுமாரி. TVS Nagar, Edaiyarpalayam. TVS நகர் இடையர்பாளையத்தில் இருக்கிறோம். எங்கள் மாமா, தாய் மாமா எங்களுக்கு ரொம்ப முக்கியமானவர். அவர் வந்து இன்னைக்கு 16 நாள் ஆச்சு இறந்து. ரொம்ப எங்களை அப்படி பார்த்துருக்க. எங்கள் அப்பா இறந்ததுலேருந்து அவர் தான் எங்களுக்கு அப்பா. என் கூட பிறந்தவங்க 4 பேர் மொத்தம். அப்போ அம்மா, எங்கள் அப்பா இறந்ததுலேருந்து மாமா தான் எங்களை எல்லா வகையிலும் படிப்பிலிருந்து கல்யாணம் முடிச்சு கொடுத்து எந்த ஒரு இது இருந்தாலும் மாமா தான் முன்னால் நின்று செஞ்சு கொடுத்துருக்காரு. அதனால் எங்களுக்கு மாமாவை மறக்கவும் முடியாது. எங்கள் வாழ்க்கையில் ஒரு இது எங்கள் மாமா தான் அப்பாவாகவும் எல்லாமா இருக்கிறாரு. இறந்த பிறகு ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஆனால் 3 அக்காவை கல்யாணம் பண்ணி என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்து அவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு எங்களுக்காக. நாங்கள் எல்லோரும் இப்போ நல்லா இருக்கோம். இப்போ இறந்த பிறகு அவரை நினைக்கும் போது ரொம்ப சங்கடமாக இருக்குது. அவருக்கு ஒரு குடும்பம், 4 குழந்தைங்க, 2 பிள்ளை 2 பையன் அவருக்கு இருக்குது. அவருக்கு ஒவ்வொரு இடத்துக்கு கல்யாணம் முடித்து எல்லோரும் அவங்கவுங்க செட்டில் ஆகிருக்கிறாங்க. அவரை மாதிரி ஒரு மனுஷனை பார்க்கவே முடியாது இந்த உலகத்தில். எந்த நேரமானாலும் அக்கா பிள்ளைக அக்கா பிள்ளைகன்னு தான் ரொம்ப ஒரு இதாக பாசமாக இருந்தார். இன்ன வரைக்கும் அப்படி தான் அந்த சாகர் வரைக்கும் கேட்டிருக்காரு. அந்த அளவுக்கு நாங்கள் அவரையும் நல்லா மதித்து நல்லா இதாக இருக்குது. அவர் சொல் பேச்சு நாங்கள் தட்டவும் மாட்டோம் எதுவுமே. நல்லபடியாக காப்பாற்றி எங்களை கொண்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அவர் இறந்தது எங்களுக்கு ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு இது. அதனால் ரொம்ப எங்கள் மாமாவுக்கு நல்லா ஆத்மா சாந்தி அடையணும், நல்லா இருக்கணும். ரொம்ப நன்றி, இது பேசுனதுக்காக நன்றி.
சரணசாமி சொல்கிறது, அவர் வந்து என்னை வந்து சைக்கிளில் கூட்டிகிட்டு போவார். என்னையும் எங்கள் அண்ணனையும் காலையில் எந்திரிச்சு 6 மணிக்கு குளிப்பாட்டி கூட்டிகிட்டு போய் இந்த சந்தன பொட்டு ஒன்று வைப்பாங்க முன்னாடி, அப்போ அதை வச்சுட்டு தான் எங்கள் ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு போய் நிற்பார். ஆனால் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா, சரணசாமி வந்துட்டாரு சொல்லுவாங்க. அதே மாதிரி பூஜை காரியம் என்ன எங்கள் பெரியம்மா வீட்டில் தான் நடக்கும். ரெண்டாவது காட்டூரில் வந்து ஒரு லாரிக்காரர் இருந்தார். அவரோட பூஜை மெயினாக அவர் பண்ணுவார். அப்போ எங்கள் பெரியப்பா இருக்கிறாரு, நாங்கள் எல்லாரும் போவோம், ஒட்டுக்கா போவோம். இவர் வந்து அடிக்கடி போயிட்டு இருந்தார் லாஸ்ட்ல. அப்புறம் தான் அனீஷ் எல்லாம் போயிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து எங்கள் அண்ணன் போயிட்டு இருந்தான். அதுக்கடுத்து என்னை கூட்டிகிட்டு போவார். அந்த மாதிரி ஒரு இது. அதனால தான் அவருக்கு சரணசாமி பேர் வந்தது. போய் ஐயப்பன் கோயில், சித்தாபுரம் ஐயப்பன் கோயில் கேட்டாருன்னா மாதவன் சொன்னா தெரியாது அவருக்கு. அந்த இடத்துல வந்து நிற்பாங்க. அதுதான் அவருக்கு சரணசாமி பேர். அவர் கூப்பிட்டா கூப்பிட்ட மாதிரி இருக்கும். நம்ம பெரியப்பா பாட்டு பாடுவார், நல்லா பாடுவார். ஆனால் வந்து எங்கள் பெரியப்பாவும் எங்கள் அப்பாவும் அங்கே வந்து நிற்பாங்க, முன்னாடி நிற்பாங்க. அப்போ ஐயப்பன் கோயில் வந்து பழமையாக இருந்தது.
அடிக்கடி சாமி சரணம் சாமி சரணம் வரும்.
ஆமாம், அவர் பார்த்தாரே இவங்க இப்படி தான் சொல்லுவார்.
சாமி சரணம்.
ரெண்டாவது அவர் சாகும்போது வளர்ப்பிக்கிறத பகவானே, வளர்ப்பிக்கிறத பகவானே, வளர்ப்பிக்கிறத பகவானே அப்படி தான் சொல்லுவார். அவரோட இது அதுதான். ஆனால் அதே மாதிரி சனிக்கிழமை கரெக்டாக போயிட்டார். அந்த ஐயப்பன் கூப்பிட்ட அன்னைக்கே போயிட்டார்.
என் பேர் அனீஷ். நான் தான் sethumadhavan ஐயா அவர்களோட ரெண்டாவது பேர குழந்தை, அதாவது ரெண்டாவது பொண்ணோட பையன். எனக்கு அவர் ஒரு தாத்தாவாக இருக்கிறதோட அவர் அப்பாவாக தான் நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன். ஏன்னா நான் சின்ன வயசுலேயே எங்கள் அம்மா எல்லோரும் மாமா எல்லோரும் அச்சா அச்சான்னு கூப்பிட்றத பார்த்து நானும் அவர் அச்சான்னு தான் கூப்பிட்ருக்கேன். அதுக்கப்புறம் தான் வந்து தாத்தாவுக்கும் அச்சா அப்பாவுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சிச்சு. ஏன் அப்படின்னா எனக்கு வந்து நிறைய அவர் அப்பா மாதிரி தான் அவர் ட்ரீட் பண்ணியிருக்காரு. என் கூட என்னை ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறது, ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு வர்றது, ஒரு லெவல் வரைக்கும் என்னோட சலூனை கூட்டிகிட்டு போய் முடி வெட்டிட்டு கூட்டிகிட்டு வர்றது. அதுக்கப்புறம் நான் சைக்கிள் ஓட்டுற வரைக்கும் பின்னாடியே வருவார், நான் கரெக்டாக ஓட்டுறேன்னா பார்த்துட்டு. அதுக்கப்புறம் டியூஷன் நான் தனியாக சைக்கிள் ஓட்டினாலும் பின்னாடி வந்து பார்த்துட்டு அவர் வருவார். திருப்பி கூட்டிகிட்டு வர்றதுக்கும் அதே மாதிரி நான் தனியாக சைக்கிள் ஓட்டிகிட்டு வருவேன், அவர் பின்னாடியே வந்து ரோடெலாம் கரெக்டாக கிராஸ் பண்ணுறானா இல்லையா, எல்லாம் கரெக்டாக பண்ணுறானான்னு பார்க்கறதுக்கு வருவார். அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே கேர் எடுப்பார் அவர். எனக்கு மட்டும் அந்த மாதிரி பண்ணதில்லை, எல்லாத்துக்குமே அந்த மாதிரி தான் பண்ணுவார். அவர் கிட்ட ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் கேட்டாங்கன்னா, இல்லை அவர்கிட்ட இருக்கோ இல்லையோ, ஆனால் அது பண்ணி கொடுக்கணும்னு நினைப்பார். அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு தான் அடுத்து நம்ம இது பண்ணுற மாதிரி தான். எது கேட்டாலும் ஃபஸ்ட்டு யாராச்சும் இப்போ வீட்டுக்கு வந்தாலே அடுத்து அவங்கெல்லாம் எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் திருப்தியாக போனதுக்கப்புறம் தான் அவரும் சாப்பிடுவார். நானே வேலையிலேருந்து வந்தால் கூடி ஃபஸ்ட்டு அவர் சாப்பிட்ற டைமாக இருந்தால் கூடி அவர் ஃபஸ்ட்டு நீ சாப்பிடு அப்புறம் நான் சாப்பிட்றேன்னு தான் சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவரை பற்றி சொல்லிகிட்டே இருக்கலாம்.
ஆனால் வேற எல்லாரும் பேசணுங்கிறதுக்கு வேண்டி நான் அதை ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். Thank you.
Hi uncle, ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது ஆக்சுவலி. இது நீங்கள் எடுத்து தாத்தாக்கு வேண்டி பண்ணுறது, எல்லாத்துக்கிட்டையும் கேட்டு ஒரு வீடியோ பண்ணுங்க தாத்தாவை பற்றி சொல்கிறது அப்படின்னு சொல்கிறது எனக்கு எப்படி ஆக்சுவலி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. ஆக்சுவலி ஃபஸ்ட் என் பேர் சொல்லிக்கிறேன். என் பேர் ரேஷ்மா. என்னோட இன்னொரு பேர் பத்மஜா. வீட்டில் எல்லாரும் என்னை ரேஷ்மான்னு தான் கூப்பிடுவாங்க. தாத்தாக்கு மொத்த பேர் 4 பேர். ஸோ நான் வந்து கடைசி பையனோட பொண்ணு. நான் ஒருத்தி மட்டும்தான் பொண்ணு ஆக்சுவலி, பாக்கி எல்லாருமே பசங்க. ஸோ நான் கொஞ்சம் தாத்தாக்கு ரொம்ப பெட்டு. பிறந்தப்போ என் தாத்தா தான் வந்து பார்த்து பேர குழந்த பேத்தி பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் தாத்தா என்னை பார்த்துக்கிட்டதுக்கு வந்து ஒரு அளவே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு. நான் ப்ரீகேஜி படிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் அம்மா விட்டுட்டு போயிடுவாங்க ஆக்சுவலி. அதுக்கப்புறம் என் தாத்தா தான் வந்து என்னை கன்சோல் பண்ணி கூட்டிகிட்டு போகிறதெல்லாம் தாத்தா தான். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, ஒரு போலோ வாங்கி கொடுக்கறதாகட்டும், ஒரு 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 திங்ஸ் எனக்கு வேண்டிய டாய்ஸ் வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும், தாத்தா நிறைய பண்ணியிருக்காரு ஆக்சுவலி. எனக்கு சின்னதுலேருந்து சரி இப்போ வரைக்கும் சரி எவ்வளோ எவ்வளோ விதமான மெமரிஸ் இருக்குங்கிறது என்னால் சொல்ல முடியல ஆக்சுவலி. அதுக்கப்புறம் என்னோட ஸ்டடீஸ் ஆகட்டும், என்னோட ஸ்டடீஸை பொறுத்தளவுக்கு எனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன படிக்கணும்னு தோணுதோ அதை நீ படி, தாத்தா உனக்கு நான் செஞ்சு கொடுப்பேன் அப்படிங்கிறது சொன்னது ஆக்சுவலி என்னால் எப்படி அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியும்னு எனக்கு தெரியல ஆக்சுவலி. எனக்கு அம்மா அப்பா அதை விட தாத்தா பாட்டி தான் ரொம்ப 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 என்னோட லைஃப்பில் வந்து ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி தாத்தா என்னோட எல்லா ஸ்டடீஸ் ஆகட்டும், நான் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற இடமாகட்டும், எல்லாத்துக்குமே தாத்தா தான் காரணம். நான் வெளியூர் போய் தான் இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கேன் ஆக்சுவலி. ஸோ ஒவ்வொரு வாட்டி நான் வரும்போது என் தாத்தா எனக்கு வெயிட் பண்ணுவார். வந்திருக்கியா, எப்போ வந்திருக்க, நான் வெளியே எங்கேயாவது போயிட்டு வந்தாலும் தாத்தா எனக்கு வெயிட் பண்ணுவார். ரொம்ப லேட்டானா கூடி எப்போ வருவ, எதுக்கு இவ்வளோ நேரம் உனக்கு ஆகுது அப்படின்லாம் சொல்லி ஒரு 10-15 வாட்டியாவது எங்கள் தாத்தா எனக்கு கால் பண்ணுவார். நான் சப்போஸ் லேட் ஆயிடுச்சுன்னா வரதுக்கு கூடி. ரொம்ப ரொம்ப அந்த மாதிரியான ஒரு பர்சன் வந்து இனி லைஃப்ல இருப்பாங்களா, நான் வரும்போது ஒருத்தங்க வெயிட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ஹாய், வணக்கம். என் பேர் மணிகண்டன். ஃபஸ்ட்டு வந்துட்டு சண்முகம் சுந்தரம் ஐயா அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு வணக்கம் சொல்லணும். இந்த மாதிரி ஒரு வண்டர்ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்ததுக்கு, எங்களோட தாத்தா பற்றி எங்களை பேச சொன்னதுக்கு, எங்களை மோட்டிவேட் பண்ணதுக்கு.
ஸோ எங்கிருந்து தொடங்குறத நான் யோசிக்கும்போது வீட்டில் எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது தான் ஞாபகம் வந்தது, எனக்கு பேர் வச்சதே எங்கள் தாத்தா தான். அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்துட்டு என்ன பேர் வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ அவர் வந்துட்டு அப்படியே யோசிச்சு உடனே சொன்னார், அம்மா இவனுக்கு மணிகண்டன் பேர் வைக்கலாம்னு. ஸோ நான் தான் அவரோட முதல் பேரக்குட்டி. எனக்கு அவர் தான் பேர் வச்சிருக்காரு. நாள் ஆக ஆக தான் மெதுவாக அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் அவர் கூட பழகிறதுக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. நான் பெங்களூர்ல இருக்கேன். எப்பாவது ஒரு வாட்டி தான் வருவேன். சின்ன வயசுல இருக்கும்போது அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது வருவேன். வயசாக ஆக ஃப்ரீக்குவென்சி கம்மியாயிருச்சு. நம்ம லாஸ்ட் ஒரு 5-7 இயர்ஸாக அவரை பற்றி கொஞ்சம் கூட தெரிஞ்சுக்கலாமே, அவர் என்ன மாதிரி ஸ்பெஷலாக இருந்திருக்காரு நமக்கு. அவர் என்ன பண்ணாலும் நமக்கு ரொம்ப ஸ்வீட்டாக தெரியும். பட் அவரோட இன்ட்ரெஸ்ட், அவர் எதை மனசுல வச்சு சொல்றாரு, எதை மனசுல வச்சு பண்றாருன்னு எல்லாம் கேட்டு புரிஞ்சுக்கும் போது தான் அதோட வேல்யூ தெரியுது. இன்னைக்கு நானும் என்னோட கசின்ஸ் எல்லாம் பேசிட்டு இருந்தோம். சின்ன சின்ன விஷயம் அவர் பண்ணுவாரு, ஆனா அதுக்கு பெரிய ஒரு இம்பாக்ட் இருக்கும். ஃபேமிலியில சின்னவங்க பெரியவங்க, பணக்காரங்க ஏழைங்க, பணம் இருக்கா இல்லையா இதெல்லாம் யோசிக்கவே மாட்டார் அவர். அவருக்கு மனசுக்கு ஏதாவது தோணுத்துன்னா அது கண்டிப்பா அது பண்ணி முடிச்சிருவாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு கிரேட் ஜென்டில்மேன் அவர். இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஜென்டில்மேனை பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல. So I'm very proud that I'm his grandson. And இப்போ சுற்றில இருக்கிறவங்க சொல்கிறாங்க, போதும் எல்லாமே நீயே சொல்லிட்டேன்னா நாங்கெல்லாம் என்னத்தை சொல்கிறதுன்னு. ஸோ அதனால நான் முடிச்சுக்கிறேன். Thank you.
സ്വാമിയേ ശരണമയ്യപ്പ. ഞാൻ ഈ വാക്ക് തന്നെ ആദ്യമായിട്ട് പറയണം, അതാണ് മുത്തച്ഛക്ക് ഇഷ്ടമാകുക. പിന്നെ ഞാൻ ഈ കുടുംബത്തിലേക്ക് വന്നിട്ട് 4 വർഷമായിട്ടുള്ളൂ. എൻ്റെ പേര് ഹരിപ്രിയ. ഞാൻ രണ്ടാമത്തെ പേരക്കുട്ടിയുടെ, മുത്തച്ഛ രണ്ടാമത്തെ പേരക്കുട്ടിയുടെ ഭാര്യയാണ്. എനിക്ക് 4 വർഷമായിട്ട് മുത്തച്ഛ അറിയുള്ളൂ. പക്ഷെ ആ മുത്തച്ഛ അറിയാൻ അത്ര വർഷമൊന്നും വേണ്ട. കാരണം നമ്മൾ കാണുന്ന ആൾക്കാർ, നമ്മൾ ദിവസം കാണുന്ന ആൾക്കാരെ കണ്ടാൽ തന്നെ നമുക്ക് കണ്ടറിയാൻ പറ്റും. ചിലർക്ക് വന്നിട്ട് ഡ്രസ്സിനോട് ആഗ്രഹം ഉണ്ടാവും, ചിലർക്ക് പൈസയോട്, ചിലർക്ക് വന്നിട്ട് ഭക്ഷണത്തോട്, എന്തെങ്കിലുമൊക്കെ ഒരു ആഗ്രഹം മനുഷ്യർക്കുണ്ടാവും. പക്ഷെ ഈ ഒരു ആഗ്രഹവും ഇല്ലാത്ത ഒരു സെൽഫ്ലെസ് മാനായിട്ട് ജീവിക്കാൻ പറ്റുക, ദൈവം അങ്ങനത്തെ യുണീക്കായിട്ടുള്ള പേഴ്സൺസിനെ റയറായിട്ട് ഉണ്ടാക്കുള്ളൂ തോന്നുന്നു. അങ്ങനത്തെ ഒരാളാണ് മുത്തച്ഛ. എനിക്ക് എൻ്റെ ഓർമ്മ എന്ന് പറഞ്ഞാൽ മുത്തച്ഛക്ക് 1-2 കാര്യങ്ങളാണ് ഏറ്റവും ഇമ്പോർട്ടൻ്റ് ആയിട്ടുള്ളത്. ഒന്ന് വന്നിട്ട് ജോലി. അത് ഒരു ഡിസ്ക്രിമിനേഷനും ഇല്ല. മുത്തച്ഛക്ക് ആണെന്നോ പെണ്ണെന്നോ അങ്ങനെ ഒരു ഇതേ ഇല്ല. മുത്തച്ഛക്ക് എപ്പോഴും ആരാണെങ്കിലും സ്വന്തം കാലിൽ നിൽക്കണം. ജോലിയുണ്ടോ, ജോലിയുണ്ടോ, ജോലിയുണ്ടോ. ഒരു സാറ്റർഡേ സൺഡേ ആയാൽ പോലും മുത്തച്ഛ എന്താ ചോദിക്കാന്ന് വെച്ചാൽ, ഇന്ന് ഓർഡറൊന്നും വന്നില്ലേ, ഇന്ന് കടലാസൊന്നും വന്നില്ലേ എന്ന് എന്നോട് ചോദിക്കും. ഇന്ന് പണിയൊന്നും ഇല്ലേ എന്നാണ് അതിന്റെ അർത്ഥം, ഇന്ന് നീ ഇന്ന് ജോലി ചെയ്യുന്നില്ലേന്ന്. പിന്നെ ശമ്പളമൊന്നും ചോദിക്കില്ല ആള്. ആള് ചോദിക്കുന്നത് കാശൊക്കെ വരുന്നില്ലേ ഇങ്ങനെയാന്ന് ചോദിക്കും. ഇത്ര ഇത് അറിയണ്ടോ ആൾക്ക്. ആൾക്ക് നമ്മള് നന്നായിട്ടിരിക്കണ്ടോ, നമ്മുടെ കയ്യിൽ കാശുണ്ടോ, നമ്മൾ ജീവിക്കണ്ടോ, അത്ര അറിഞ്ഞാൽ മതി. ഇല്ലെങ്കിലും സാരമില്ല, മുത്തച്ഛയായിട്ട് ചെയ്തു തന്നുള്ളതെല്ലാം.
പിന്നെ ഇനിയൊന്ന് ഒരു എന്താ പറയുക, ഹാർഡ് വർക്ക് എന്ന് പറഞ്ഞാൽ മുത്തച്ഛ പോണ വരയ്ക്കും അത് ചെയ്തിട്ടുണ്ട്. ഒരു ഭാഗത്ത് ഇരിക്കാത്ത ഒരു മനുഷ്യനെ ഞാൻ എപ്പോഴും എൻ്റെ അച്ഛനെ വിചാരിക്കും ഇങ്ങനെ ഇരിക്കണല്ലോ പണി ചെയ്തിട്ടേന്ന്. പക്ഷെ അങ്ങനെ ഒരു ഇന്നൊരാളെ ഞാൻ കാണുമ്പോൾ അതും ഒന്നുമേ വേണ്ട, അവനവനൊന്നും ഒന്നുമേ വെക്കാതെ എപ്പോൾ നോക്കിയാലും പണി ചെയ്തിട്ട് പണി ചെയ്തിട്ട് പോണ വരയ്ക്ക് പോലും അത് ചെയ്തിട്ടിരിക്കുന്ന ഒരാളെ ഞാൻ കണ്ടു എന്നാണ് പറയേണ്ടത്. പിന്നെ എന്താ, പിന്നെ ഇന്നൊന്ന് ഭക്ഷണം വന്നാ ചോദിക്കും കഴിച്ചോ കഴിച്ചോ കഴിച്ചോ. മുത്തച്ഛൻ നമ്മൾ കഴിച്ചുകൊണ്ടിരിക്കുമ്പോൾ ആ ഭാഗത്തേക്ക് ഒന്നും ഇരിക്കില്ല, ആ ഭാഗത്തേക്ക് വരികയില്ല. നമ്മൾ ഡിസ്റ്റർബ് ചെയ്യരുതെന്നാണ് ആളുടെ ഉദ്ദേശം. അവർ കഴിക്കട്ടെ അവർ കഴിക്കട്ടെ, അവർക്ക് കൊടുക്കാം ആദ്യം. മുത്തച്ഛൻ 2 മണി 3 മണി 4 മണി ആയാൽ പോലും എല്ലാവരും കഴിച്ച ശേഷം മുത്തച്ഛൻ കഴിക്കാൻ വരിക. പിന്നെ എല്ലാവരും റെസ്റ്റ് ചെയ്യട്ടെ, ഞാൻ ഇരുന്നോളാം, ഞാനിവിടെ ഇരിക്കുക, ഞാൻ ഉറങ്ങാണ്ടിരിക്കുക, നിങ്ങളൊക്കെ ഉറങ്ങും, നിങ്ങളൊക്കെ എല്ലാതും സൗകര്യമായിട്ടുണ്ടോ, അങ്ങനെ ഒരു ഷർട്ട് വേണ്ട, ഒന്നുമേ വേണ്ട ആൾക്ക്. ആകെ കഴിക്കുന്നത് കുറച്ച് കൽക്കണ്ടാണ്. അതെൻ്റെ മകള് പോകുമ്പോഴാണ് അത് അവൾക്കും കൊടുത്തിട്ട് കഴിക്കാം. പിന്നെന്താ പറയാനുള്ളത്, ആളുടെ ഒരു മേശയുണ്ട്. ആ മേശ നമ്മൾ തമാശക്ക് പറയും ആൾക്ക് ദേഷ്യം വരും അവിടെ നിന്നാന്ന്. പക്ഷെ ആളതിൻ്റെ ഉള്ളിൽ പൈസ എടുത്ത് വെച്ചിട്ടൊന്നുമല്ല, ആളില്ലെങ്കിലും മറ്റുള്ളവർക്ക് വേണ്ടി ഉപകാരപ്പെടാൻ വേണ്ടിയിട്ട് ആ മേശ സൂക്ഷിച്ചു വെച്ചിരിക്കണമെന്ന് തോന്നുന്നു. അങ്ങനെ അതിൻ്റെ ഉള്ളിൽ അങ്ങനത്തെ സാധനങ്ങളേ ഉള്ളൂ, ആളുടെ പേപ്പേഴ്സ്, ആളുടെ കാര്യങ്ങളൊക്കെ. അല്ലാണ്ട് കാശ് ചേർത്ത് വെച്ചിട്ട് അയാളത് കാത്തിരിക്കുമെന്നല്ല. പിന്നെന്താ പറയാൻ, പിന്നെ ആൾക്ക് അറിയുന്ന ഒരു കാര്യമേ ഉള്ളൂ, സ്വാമിയെ ശരണമയ്യപ്പ. പിന്നെ മകളുടെ കൂടെ അവളെ കൂടെയാണ് ഞാൻ അവള് കൂടെ കളിക്കുന്നത് ഞാൻ കണ്ടു ലാസ്റ്റ് വരയ്ക്കും. അത് പോകുന്ന ഒരാഴ്ച മുമ്പ് പോലും രണ്ടുപേരിരുന്ന് ഡാൻസ് കളിക്കലും അവൾക്ക് വേണ്ടി പാട്ട് പാടലും ഇതൊക്കെയാണ് ഞാൻ ലാസ്റ്റായിട്ട് കണ്ടത്. അവളുടെ മെമ്മറീസിലും അതാണ് ഏറ്റവും കൂടുതലുള്ളത്. പിന്നെ എന്താ പറയാ, അവളിപ്പോ വിശ്വസിക്കുന്ന എന്താ വെച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ മുത്തച്ഛ മരിച്ചതല്ല, മുത്തച്ഛ അയ്യപ്പസ്വാമി കൊണ്ടുപോയതാണ്. മുത്തച്ഛ ശബരിമലയിൽ പോയിരിക്കുകയാണ്. ഞങ്ങളും അങ്ങനെ തന്നെ വിശ്വസിക്കാനാണ് ഞങ്ങൾക്കും ആഗ്രഹം. മുത്തച്ഛ എല്ലാവരും മെമ്മറീസിലും ഉണ്ടാകും. ആൾക്ക് അയ്യപ്പസ്വാമി അവിടെ ഒരു സ്പെഷ്യൽ സീറ്റ് കൊടുത്തിട്ടുണ്ടാവും. നമ്മൾ ആളുടെ മെമ്മറീസിലും ആള് തന്ന ലേണിങ്സിലും നമ്മൾ ജീവിക്കാൻ പഠിച്ചിട്ടുണ്ട്. സ്വാമിയേ ശരണമയ്യപ്പ.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சுஜித் குமார். நான் சசிதரன் அவங்களோட பையன் பேசுகிறேன். அச்சாச்சாவை பற்றி அச்சா சொல்லியிருக்காரு, அவர் ரொம்ப அமைதியான பர்சன் சொல்லிட்டு, வீட்டில் அவர் பாட்டுக்கு அவரோட ஒர்க்கை பார்த்துட்டு இருப்பாருன்னு சொல்லிட்டு, அண்டு கடவுள் பக்தி அதிகமாக இருந்திருக்கு அவருக்கு, ஐயப்பன் கடவுள் மேலே. ஸோ ஐயப்பனோட பிளெஸ்ஸிங்ஸோட அவரோட ஆத்மா சாந்தி அடையணுன்ட்டு கடவுளை நான் வேண்டிக்கிறேன். நன்றி. அண்ட் சண்முகம் ஐயாக்கும் நன்றி.
Hi, I am Gaurav M. Nambiar. I am the first great grandson of my great grandfather, Mr. Sethumadhavan. He has always been loving to me and has cracked many jokes for me that I have always enjoyed. It's a blessing from God that he has given me an opportunity to meet my great grandfather, because many people in this current generation never get to meet their great grandfather very often. But now I have been given such a special blessing that I had a chance to be with my great grandfather for 9 whole years. So this is just a very special moment for me. I love my great grandfather. I love everyone. Thank you.
എന്റെ പേര് നിതാരിക. അമ്മനെ എപ്പോഴും എനിക്ക് ഇഷ്ടമാണ്. എനിക്ക് കളിക്കാൻ തരും, ബാബാവോ പാട്ട് പാടി തരും. അയ്യപ്പട്ടാമിയായിട്ട് പോയിട്ട് പണ്ട് കഴിഞ്ഞു.
தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் EBயில் பணிபுரிந்திருந்தாலும் பல வீடுகளுக்கு சர்வீஸ் கொடுத்திருப்பாரே தவிர யாருக்கும் ஷாக் கொடுத்ததில்லை. அப்படி ஒரு நல்ல மனிதர். நல்ல மனிதர்கள் நாட்டில் இல்லாமல் இல்லை. அதனால் தானோ என்னவோ 93 வயது வரை அவர் நிம்மதியாக வாழ்ந்திருக்கிறார். இத்தனை சொந்த பந்தங்கள், உறவுகள் ஓடோடி வந்திருக்கின்றன. இதைவிட என்ன சாட்சி வேண்டும் நல்ல மனிதன் என்பதற்கு? அந்த அன்னதானம் பாருங்கள். நல்ல மனிதர்களுடைய விசேஷங்களில் பரிமாறப்படும் உணவு வகைகள் பிரமாதமாக இருக்கும் என்பார்கள். அந்த வகையிலே இந்த உணவை அடித்து கொள்ள முடியாது. நன்றிங்க. Sri Visweswara catering service, Udayampalayam, Ganapathi. அப்படி ஒரு சிறந்த வாழ்க்கை. இதோ பாருங்கள், அவருடைய வெற்றியின் சூத்திரமே இந்த அம்மா தான், பத்மாவதி. ஆக இந்த அளவுக்கு இந்த விசேஷத்தில் நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு இதுகாரும் உடன் வந்து கண்டு களித்தமைக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அரிய மனிதர்களை காண்பது அரிதுதானே?
என்ன பார்த்தீங்களா? இதுக்கு மேலே நான் தனியாக ஏதாவது சொல்லணுமா? நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடை சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.